ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படிங்க ஃப்ரெண்ட்ஸ்? நான் தான் உங்களோட Gugan Naveena ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் like அண்ட் subscribe பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்த போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம இன்றைக்கி எங்கே கிளம்புறோன்னு பார்க்குறீங்களா? நம்ம வந்து குலமங்கலம் ஐயனார் கோவில் ஆல்ரெடி உங்களுக்கு வீடியோ போட்டிருக்கோம், கும்பாபிஷேக வீடியோ போட்டிருக்கோம். இன்றைக்கி ஏன் கிளம்பிட்டுருக்கோன்னா, இன்றைக்கி வந்து நாற்பத்தி எட்டாவது நாள் நிறைவு நாள்னு சொல்லிட்டு இன்றைக்கி கிளம்பியிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். நான், என் பையன், என் ஹஸ்பண்ட் மூணு பேரும் பார்த்தீங்களா பைக்கில் போயிட்டுருக்கோம். என் பையனுக்கு வந்து ஏதாவது வெளில ஒரு கிளம்பிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், முன்னாடி உட்காந்து அப்படியே ஜம்முன்னு போகிறாங்க பாருங்கள், திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க. அந்த முன்னாடி போகிறத பார்த்துட்டே விளையாண்டுட்டே போவாங்க எப்போதுமே. இந்த கோவில் பக்கம் வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பார்த்தீங்களா, இப்போ தான் கோவில் காம்பவுண்ட் வந்துருச்சு பாருங்கள். நான் சொல்லியிருந்தேன், ஏற்கனவே சொல்லியிருந்தேன் உங்கள்கிட்ட, நான் போன டைம் வந்து கும்பாபிஷேகத்தில் குதிரையை காமிக்கல, கண்டிப்பாக இந்த தடவை கோவிலுக்குள்ளே போய் காமிக்கிறேன்னு சொல்லியிருந்தேன். அதனாலவே இன்றைக்கி கிளம்பி போயிருந்தோம். என் ஹஸ்பண்டும் என் பையனும் போயிட்டு பைக் பார்க் பண்ண போனாங்க. போய் பார்க் பண்ணிட்டு வந்தாங்க. அப்படியே சரி பார்க்கலாமேன்னு சொல்லிட்டு நான் அப்படியே கோயிலில் நின்று சாமி கும்பிட்டுட்டு இருந்தோம். அப்புறம் என் ஹஸ்பண்டும் என் பையனும் கோயிலுக்குள்ளே போனாங்க. அப்புறம் நானும் பின்னாடியே போனேன். பார்த்தா ஃபஸ்ட்டு வெளில கூட்டம் இல்லாத மாதிரி இருந்துச்சு. உள்ளே போனால் நல்ல கூட்டம் ஃப்ரெண்ட்ஸ். உள்ளே ஃபுல்லாக கூட்டமாக இருந்துச்சு. ஏன்னா இந்த பனங்குளத்தை பொறுத்தளவுக்கு ஃபுல்லாகவே குலமங்கலம் பனங்குளம் உள்ளவங்க, கீரமங்கலம் உள்ளவங்களாம் அதிகமாக அந்த கோயிலுக்கு வந்து சாமி கும்பிடுவாங்க. வேண்டுதல் நிறையா வைப்பாங்க. ஆல்ரெடி நாங்கள் போகிறதுக்குள்ளேயே வந்து ஹோமம்லாம் வளர்த்து முடிச்சிட்டாங்க. போய் அதில் எடுத்து கொஞ்சம் துண்ணூறு குங்குமம்லாம் எடுத்து பூசிக்கிட்டு அப்புறம் அர்ச்சனை பண்ணணும். அப்புறம் அர்ச்சனை பண்ணிவிட்டு அப்புறம் அபிஷேகம் பண்ணுறேன்னு சொன்னாங்க. ஒவ்வொரு இடமா மாற்றி மாற்றி அபிஷேகம் பண்ணுறேன்னு சொன்னாங்க. அங்கே போய் நின்று பார்த்துட்டு இருந்தோம். போய் நின்று அபிஷேகத்தெல்லாம் பார்த்துட்டு தீர்த்தெல்லாம் வாங்கி தெளிச்சுக்கிட்டு அப்படியே நாங்கள் நின்று சாமி கும்பிட்டுட்டு இருந்தோம். இங்கே பார்த்தீங்களா எவ்வளோ கூட்டம் பாருங்கள். அலோன்ஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. டைம் ஆகிடுச்சு, ச எல்லாம் வர்றவங்க வந்துருங்கன்னு சொல்லி ஊரில் உள்ளவங்களை கூப்பிட்டுட்டு இருந்தாங்க. அப்புறம் ஒருத்தவங்க பக்கத்தில் மஞ்சள் குங்குமம் கொடுத்துட்டு இருந்தாங்க கோயிலில். அதெல்லாம் வாங்கி பூசிக்கிட்டு அப்புறம் ஒவ்வொரு சாமியை பார்க்கலாமேன்னு சொல்லிட்டு போயிட்டு முதல்ல போய் பார்த்தீங்களா, இதான் சின்ன வயசில் இந்த மரம் பார்த்துருக்கேன். இந்த மரம் பேர் கரெக்டாக ஞாபகம் இல்லை, விழுப்ப மரம்னு நினைக்கிறேன். அந்த மரம் பார்த்துருக்கோம். அப்புறம் போய் பார்த்துட்டு அப்படியே சாமி கும்பிட்டுட்டு கோவிலுக்குள்ளே வச்சுருந்தாங்க. அப்படியே பார்த்து சாமி கும்பிட்டுட்டு கும்பத்தெல்லாம் பார்த்துட்டு அப்படி நின்றுட்டு இருந்தோம். அப்புறம் தீர்த்தம் அபிஷேகம் பண்ணுவாங்களே உள்ள சாமிக்கு தீர்த்தம் இருந்துச்சு. அதான் என் ஹஸ்பண்ட் வந்து என் பையனுக்கு அவருக்கு தெளிச்சுட்டு எனக்கும் தெளிச்சு விட்டாங்க. அப்புறம் நாங்கள் அப்படியே பே பேக் சைடு வழியாக வெளில வந்தோம். வந்துட்டு இங்கே கருப்பாயி அம்மன் கோவில் ஒன்று இருக்குது. ஏன்னா க கல்யாணத்துக்கு முன்னாடி நான் அங்கே வந்திருந்தேன். வந்தப்போ சொன்னாங்க, உனக்கு கண்டிப்பாக இந்த நாளுக்குள்ள கல்யாணம் ஆகிடும்னு சொன்னாங்க. இந்த பக்கம் தான் அமையும்னு சொன்னாங்க. அதே மாதிரி அந்த இடத்துல அமைஞ்சிச்சு. அதனால் மொ எங் எப்போ கோயில் போனாலும் அந்த இடத்துல சாமி கும்பிடாம வரமாட்டேன். அப்புறம் போய் அங்கே நின்று சாமி கும்பிட்டுட்டு அப்புறம் பார்த்தோம் கூட்டமாக இருந்துச்சு, சாப்பிட போவோம்னு சொல்லிட்டு போனோம். பார்த்தா எல்லாம் நம்மலாம் நார்மலாக வீட்டிலலாம் என்ன கீழே தான் உட்காந்து சாப்பிடுவோம். மேலே டேபிள் ஃபுல்லாக இருந்துச்சு. அப்புறம் கீழே உட்காந்தாங்க. அப்புறம் நாங்களும் என் பையன் ஹஸ்பண்ட் மூணு ஒன்றா உட்காந்தோம். என் பையன் சாப்பாடு சாப்பிட்றாங்களோ இல்லையோ, அதில் உள்ள சுண்டல்லாம் ரொம்ப பிடிக்கும். அதை எடுத்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. என் ஹஸ்பண்ட் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தாங்க, என்ன பண்ணுறான் பாரு அப்படின்னு சொல்லி அதை எடுத்து ஒன்று ஒன்றா எண்ணி பார்த்துட்டு இருந்தாங்க. அப்புறம் கொஞ்சம் பேர் கீழே உட்காந்தோம். அப்புறம் சாப்பாடு போட்டாங்க. சாப்பாடு சாதம் சாம்பார்லாம் ஊற்றுனாங்க. அப்புறம் எல்லாருமே உட்காந்து சாப்பிட்டோம். நாங்கள் இப்படி உட்காந்து சாப்பிட்டோம். அதே மாதிரி பாதி பேர் என்ன பண்ணிட்டாங்கன்னா, கூட்டம் அதிகமாக இருக்கவும் பிளேட்டில் வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. பிளேட்டில் வாங்கி சாப்பாடு கொடுத்துட்டு இருந்தாங்க. அப்புறம் நான் என் ஹஸ்பண்ட் மூணு பேரும் ஐஸ்கிரீம் வாங்கினோம். அப்படியே வாங்கிட்டு அப்படியே பைக் பார்க்க இடத்துல போனோம். அப்புறம் என் பையன் ச வண்டியில் உட்காந்துருந்தாங்க. என் ஹஸ்பண்ட் நான் மூணு பேரும் ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு இருந்தோம். பார்த்திங்களா, எல்லோரும் சாப்பாடு வாங்கியாந்து சாப்பிட்டுட்ருக்காங்க. இங்கே கூட்டத்தில் வந்து கூட்டம் அதிகமாக தான் இது மாதிரி தான் எப்போதுமே கொடுப்பாங்க. அப்புறம் நாங்கள் சாமி கும்பிட்டு அப்படியே கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் இந்த கோயிலுக்கு டைம் கிடச்சா க மறக்காமல் வந்துட்டு போங்க. முன்னாடி குதிரை வந்து பழைய குதிரை இருந்துச்சு, இப்போ புதுசாலாம் கட்டி ரெடி பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இங்கே முன்னாடி எப்படின்னா வச்சுக்கிங்களேன், இந்த பாதையில் தான் நாங்கள் வருவோம். எப்படின்னா என் அம்மா, எங்கள் அப்பா, எங்கள் அண்ணன் எல்லோரும் நாங்கள் குறுக்க நடந்து வந்திருக்கோம். அந்த பஸ் ஸ்டாண்டில் காமிக்கிறேன் பாருங்கள், அந்த இடத்துல அந்த ஆர்ச் வழியாக தான் உள்ளே வரணும். செம கூட்டமாக இருக்கும். உள்ளே எடுத்துகிட்டு வச்சுக்கிங்களேன், அப்போல்லாம் ஆறு தான் இருக்கும். ஆற்றுக்குள்ளே இறங்கி தான் நாங்கள் வருவோம். இந்த ஆர்ச்சில் அந்த ஆர்ச்சில் ஒரு பஸ் ஸ்டாண்ட் இருக்குது, அதெல்லாம் வருவோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். பாய்.